அண்ணாச்சி?
ஜோடி பத்து ரூபாண்ணே.
ஜோடி பத்தாயிரம் ரூபா சொல்றீங்க. ஓகே. எத்தனை எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் அண்ணாச்சி?
இது ஒரு மூணு மாதம் குட்டி இருக்கு.
பால் எதுவும் கொடுக்க வேண்டிய இருக்குமா?
இல்லை, இற கடிக்கும்.
இற கடிக்கும். என்ன ரகங்கள்? எட்டயபுரம் ரகமா, நாடா, கிராஸா?
இது கிராஸ்ண்ணே.
இது கிராஸ். கிராஸ் எப்படி அண்ணாச்சி? நல்லா நோய் தாங்குமா? எப்படி இருக்கும்? வளர்ச்சி எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
நாங்குநேரி. நாங்குநேரி.
நாங்குநேரி. ஓகே. எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க இன்னைக்கு?
எட்டுன்னு கொண்டு வந்து ஆறு வித்துருக்கோம், ரெண்டு இருக்கு.
வியாபாரம் பரவாயில்ல, எட்டு மணிக்கலாம்.
பரவாயில்ல.
தம்பி சொல்லுமா, கையில பிடிமா.
ஆமாம்.
ஆ, இதெல்லாம் எப்படி விலை?
ஏன்னா நாலு குட்டிக்கும் பன்னெண்டு ரூபா சொன்னாங்க.
நான் மூணு பனிரெண்டு.
ஆமாம்.
எப்படி கேக்குறாங்க கேள்விகளா?
கேள்வி இன்னும் கேட்கல, ஒன்றும் கேள்வி இல்லை.
இப்பதான் வந்தீங்களா? அப்பதான் வந்துட்டீங்களா?
மிந்தியே வந்துட்டோம் நாங்கள்.
எத்தனை மாசம் குட்டிகளா இருக்கும்?
இது பூரா மூணு மாதம் குட்டி.
என்ன ரகங்கள் இது?
இது நம்ம நாட்டாடு.
நாட்டாடு தானா?
நாட்டாடு.
கொடியாடு வேலையாடுமாங்களா?
ஆமாம், அது இல்லை, இது நாட்டாடு.
இது சாதாரண நாட்டாடு தான்.
ஆ, சாதாரண நாட்டாடு.
நாட்டாடு வளர்ச்சி எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா?
வளர்ச்சி நல்லா இருக்கும். நல்லா தீவனம் வச்சா நல்லா.
நாட்டாடுல ஸ்பெஷல் என்ன? நாட்டாடு வாங்கினா என்ன லாபம் உங்களுக்கு? நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும்.
ஆ, நோய் ஆ நோய்
ஒரு நோய் வராதுன்னா மற்ற ஆடுகளோட நோய் வராது, அதுதான் ஸ்பெஷல்.
ஆமாம், நோய் வராது. ஆமாம், அது பிரச்சனை.
சரி மண்ணு, எப்படி இருக்கு அப்ப வியாபாரம்? சுமார் தானா?
வியாபாரம் சும்மா இருக்காது.
சரி சரி, ஓகே, போயிட்டு வரோம். அண்ணா சொல்லுங்க.
வியாபாரம் சுமாராக தான் இருக்குண்ணே.
அப்படியா? எத்தனை குட்டி? ரெண்டு குட்டியா?
ரெண்டு குட்டி அஞ்சாயிரம் ரூபா இது.
எவ்வளவு சொல்றீங்க? சொல்ற விலை ஐயாயிரத்தி ஐநூறா?
ஆ,
ஆ, என்ன ரகங்கள்? வெளியாட முடியாது.
இது வேலியாடு மாதிரி ஒன்று நாட்டாடு மாதிரி.
எது நாட்டாடு சொல்றீங்க?
இது நாடு, இது வேலி.
ஓ, இது நாடு, அது வேலி. வேலினாலும் அது கட்டையால இருந்த மாதிரி கொஞ்சம். ஆனா நீள வாழம் இல்லையா? வாழை பார்த்து தான் கண்டுபிடிக்கணுமா?
ஆமாம்,
வால் மீடியமா இருக்கு. சரி, எந்த ஊர் வியாபாரம் என்னது?
எங்கள் கைத்தா கைத்தா.
கயத்தார். சரி, ஒரு ரவுண்டு உள்ள போய் அப்படியே உள்ள போ. தம்பி வணக்கம்.
வாங்க.
எத்தனை குட்டி உள்ள கொண்டு வந்தீங்க?
நீ மூணு தான், அந்த மூணு விக்கல கிடக்கு.
அப்படியா? பெட்டையா கிடாவா?
அது ரெண்டும் பொட்டை குட்டினே.
இது ரெண்டு பெட்டை குட்டி, செங்குட்டி, மூணு பெட்டை தானே?
ஆமா, அதுவும் பொட் ஆமா, செங்குட்டி பொட்டை குட்டி. ஆமா, மூணுமே பொட்டை குட்டி தான்.
எவ்வளவு சொல்றீங்க? சொல்ற விலை?
நான் அது ரெண்டு அஞ்சு ரூபா சொன்னேன். அந்த செங்குட்டி, அந்த செங்குட்டியை ரெண்டையும்.
அப்படியா?
ஆமா, இதே ஒண்ணு ரெண்டு இரநூறு சொன்னேன், அந்த விளையாட்ட மாதிரியே.
ரெண்டு இரநூறு.
ஆமா,
விலை சரிதானா?
விலை சரிதான், கேட்க மாட்டேங்காங்க ஆளுக்கு. நீ ஓடுதாங்க பயந்து பயந்து, விலை அதிகம்னு மாதிரி.
அப்படியா? எவ்வளவு
நல்ல மாதிரி குழந்தைங்கிற மாதிரி மூணு மாதிரியும்
எவ்வளவுனா கொடுக்கலாம்?
கடைசியில ஒண்ணு எண்ணூறுனா கொடுத்துருவோம்னே.
ஒண்ணு எண்ணூறு இதை எதிர்பார்க்கீங்க.
ஆமா, ஒரு நாலு ரூபானா கொடுத்துருவேன்.
இது நாலு ரூபாய்.
ஆமா ஆமா ஆமா.
ரெண்டு சேர்த்து ரெண்டு ரெண்டு நாலு. ஓகே. எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க இன்னைக்கு?
இனி நாலு கொண்டு வந்தோம், ஒண்ணு எடுத்தாச்சு, இன்னும் மூணு கிடக்குனே.
எந்த ஊர் வியாபாரிமா?
தளவாய் பிறந்தாமண்ணே எனக்கு.
Okay, thank you.
லைவ் அழகழகான வெள்ளை வெள்ளையா கொண்டு வந்திருக்காங்க. எப்படி அண்ணாச்சி விலை இன்னைக்கு? விலை மட்டும் சொல்லுங்க.
இந்த விலை ஒரு குட்டி ஆயிரத்தி ஐநூறுரூவா.
பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல.
அவ்வளவுதானா?
ஆ இது வந்து கா நம்ம கேரளா ஆடு.
என்ன ரகங்கள்? வெள்ளை வெள்ளையா இருந்த மாதிரி இருக்கா? கேரளா காது நீளமா இருக்கு, கிராஸ்.
ஆமாம், நீளமாக கிராஸ்.
இது எவ்வளவு சொல்றீங்க? இது கருப்பு
அது ரெண்டும் சேர்ந்து ரெண்டு ஐநூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்றீங்க.
ஆமாம்,
எதிர்பார்க்கறது?
எதிர்பார்க்கறது ரெண்டு ரூபானா கொடுப்போம்.
அட வாங்க, ரெண்டு ரூபா தான் கொடுப்பீங்களா? கேள்வியெல்லாம் எப்படி இருக்கு?
கேள்வி சுமாராக தான் இருக்கு. அந்த சூப்பு இல்லை, இல்லை சுமாராக தான் இருக்குது.
அப்படியா? கொடி குட்டி வியாபாரம் இன்னைக்கு சுமார் தானே? எட்டாயிரம் வியாபாரி கொண்டு வந்திருக்காங்க. அழகழகான பொடி குட்டிகள். ஹோய் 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 ஹோய், பொடி குட்டி ஒண்ணு கிடக்கு. பிறந்து இது என்னைக்கு பிறந்து எத்தனை நாள் இருக்கு அண்ணாச்சி? அப்படியா? அவங்களுக்குள்ளதா? இதெல்லாம் விலை எப்படி? விலை மட்டும் சொல்லுங்க. மோ ஆ சரி, மோ காமிக்கல, விலை மட்டும் சொல்லுங்க. மோ முகம் இதுல இல்லை. எவ்வளவு ரேட்டு? ஏழு ரூபா. மூவாயிரத்தி ஐநூறு. ரெண்டு கிடாமரி. ஓகே. ம், எல்லாம் எட்டயபுரம் அங்க உள்ளதானே? எட்டயபுரத்து குட்டி தானே? கொடி குட்டி வியாபாரம் சுமார் தானே அன்னைக்கு? சரி, thank you. சரியான கிடா, மயிலம்பாடி கிடா கொண்டு வந்திருக்காங்க.
வாங்க
வாங்க,
வாங்க, இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், சுகமா இருக்கும். மயிலம்பாடி கிடா பெரிய பெரிய கிடாய்களா இருக்கு. இருபது கிலோ இருபத்தஞ்சு கிலோ கறி விழும். நம்ம வியாபாரி தான் கொண்டு வந்திருக்காரு மேலப்பாளையம். அப்படியா? போட்டா மட்டும் போட்டு விடுமா? சரி, இதை பேசுங்க பாப்போம்.
பேசல.
முகம் முகம் காமிக்கல, இது சொல்ல மட்டும் சொல்லுங்க, கண்டுபிடிச்சிருவாங்களா? சூப்பர் சூப்பரா இருக்கு. ஆமா, சரியா? அப்படியா? சந்தை நிலவரம் மட்டும் ஒரு நிமிஷம்.
ஏன்னா நான் இப்ப சந்தைக்கு போகணும், சந்தைக்கு போகணும்.
ஆ, சந்தைக்கு புதுசா எட்டாயிரம் கடா, சூப்பர் கடா கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் இருபத்தஞ்சு கிலோ, முப்பது முப்பது கிலோ கறி. ஆனா முப்பது கிலோ இருக்குமா கறி? ஒண்ணு ஒண்ணும் ரெண்டு சேர்த்து நாற்பத்தஞ்சு கிலோ, ஐம்பத்தஞ்சு கிலோ. ஓகே. ஆ, ஒண்ணு இருபத்தஞ்சு கிலோ கறி இருக்காங்க, இன்னொன்னு முப்பது கிலோ கறி இருக்காங்க, ஐம்பத்தஞ்சு கிலோ. நீ அப்பா. சரி வாங்க, அப்படியே போ. அண்ணா எப்படி சொல்றீங்க? சொல்ல விலை மட்டும் எப்படியா?
ஆ
ஆயிட்டு வச்சிருக்கா.
ஆ ஆ விலை இல்லை, அது மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
எப்படி அண்ணாச்சி விலை எல்லாம் இது? இந்த குட்டி எப்படி? மூவாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆமாம், இது ஒரு ரெண்டரை மாதம் மூணு மாதம் இருக்கும்.
எத்தனை மாசம் குட்டி? பால் கொடுக்க வேண்டாம்,
பால் கொடுக்காண்ட மேயும் நல்லா ஆட்டு மேயும்.
ஆடு மேயும். இதெல்லாம்
இதுவுமே அதே மாதிரி தான்.
ரகங்கள் என்ன ரகங்கள் இதெல்லாம்?
இது நாட்டுக்குட்டி தான்.
நாட்டுக்குட்டி, சாதாரண நாட்டுக்குட்டி தான்.
ஆமாம் ஆமாம், திருக்கணங்குடி.
எந்த ஊர் வியாபாரி நீங்க? திருக்கணங்குடி. எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
அது ஒரு அஞ்சு எண்ணம் கொண்டு வந்து ஒன்று இருக்கு, நாலு
பொடிக்குட்டி வியாபாரம் இன்னைக்கு எப்படி இருக்கு?
சுமாராக இருக்கு.
சுமார்.
ரொம்பவும் கிடைச்சதில்ல, ரொம்பவும் கீழே போகும்.
ஓகே, மணி எட்டாக போகுது.
ஆமா, இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்குல்ல.
சரி இருக்கு, பத்து மணி வரைக்கும் உண்டுலாண்ணா வித்துரும்.
ஆமா, ஆமா, ஒண்ணு வித்துரும், அது உறுதி, சந்தேகம் இல்லை.
சரி சரி அண்ணா, ரொம்ப நன்றி.
சரி சரி.
போயிட்டு வரோம் ஒரு ரவுண்டு. வாங்க, அப்படியே உள்ள போ. வாங்க வாங்க வாங்க. கருத்த கடாய்கள் வாங்கி கட்டியிருக்காங்க கோயிலுக்கு. சூப்பர் சூப்பர் கடாய்கள். கிலோ ஆயிரம் ரூபாய் தாண்டி மதிப்பு. அதாவது அண்ணா இது வாங்கியிருக்கீங்களா? நம்ம இந்த சந்தை நிலவரம் போட விலை மட்டும் சொல்லுங்களேன். இது எவ்வளவு அண்ணாச்சி விலை
இது விலை சொல்லுங்க.
இது ஏழாயிரம் ரூபாயா.
இந்த கிட்டினா?
ஆமா,
இது எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
எந்த ஊர் கோயில் அண்ணாச்சி?
மேலக்குளம்.
மேலக்குளம். என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
அடுத்த விலை செவ்வா, அடுத்த செவ்வாய்க்கிழமை.
அதுக்குள்ள செம்மறி தான் கொடுக்கணும் அப்படி எதுவும் உண்டுங்களா?
வெள்ளாடு உண்டு, செம்புடியும் உண்டு.
வந்தேனா ஏழாயிரம் ரூபா விலை எப்படி உங்களுக்கு தெரியுது? கூடுதலா குறவா?
வேலை கொஞ்சம் அதிகம்தான்.
அப்படியா?
ம்,
எத்தனை கிலோ கறி இருக்கும் இதுல?
ஏழு கிலோ இருக்கும்.
கிலோ ஆயிரம் ரூபாய்.
ஆமா,
நீங்க வியாபாரியா விவசாயியா?
நாங்க விவசாயி.
விவசாயி தான். ஒரு குட்டி போதுமா? இன்னும் பிடிக்கணுமா?
போதும்.
அவ்வளவுதான். சரி, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
ஆடுகள் இருக்குல்ல, எட்டயபுரம் ஆடுகள் சூப்பர் சூப்பரா இருக்கு. வாங்க, சொல்லாம ஒரு தகவல் வேண்டாமா? பிடிங்களா? நல்ல நல்லதா கொஞ்சம்.
சும்மா கேளுங்க.
அப்படியா? இந்த வெயில் இந்த இந்த சைடு வாங்க. சூப்பர் சூப்பர் ஆடுகளா கொண்டு வந்துருக்காங்க. எல்லாம் வேலையாடு கொடியாடுகள் ஜம்முன்னு இருக்கு.
கொடியாடுகள். ஆமா,
எல்லாம் ஆடுகளா கிடாங்களா அண்ணாச்சி?
கிடாயும் இருக்கு, ஆடு இருக்கு.
ரெண்டுமே இருக்குண்ணா. ம் ம் ஆமா, இதுல ஆடுகள்.
இந்த மூணு ஆடு. ஆமா,
ஆடுகள்லாம் எப்படி அண்ணாச்சி இன்னைக்கு சொல்லுதவள எப்படி?
பதினஞ்சு ரூபா ஒரு ஆடு.
ஒரு ஆடு பதினஞ்சு ரூபாய். வயசுல எப்படி அண்ணாச்சி இருக்கலாம்?
வயசு எல்லாம் ரெண்டு வயசு இருக்கும். ரெண்டு வயசு இருக்கும்.
ரெண்டு வயசுனா. ம் சென்னையாடுகளா சாதாரண தான்?
சென்ன ஆடு, சென்ன ஆடு.
சென்னையாடு தான். ஓகே, கொண்டு போனா லாபம் தான். அப்போ கொண்டு போனா லாபம் தான். வாங்கிட்டு போனவர்கள் ம் நல்ல நீள உயரம் ஜம்முன்னு இருக்குண்ணே.
நல்ல லாபம். வீட்டு வளர்ப்புக்கு அருமையான ஆடு.
இதெல்லாம் எப்படி? இதெல்லாம் கிடாக்களா?
இதெல்லாம் கிடா.
கிடா. இதெல்லாம் எப்படி சொல்றீங்க விலை?
ஒரு கிடா பதினேழு ரூபா.
பதினேழு ரூபா. அதோட சுத்த கருப்பு கிடாக்கான.
ஆமா,
கறி மதிப்பு எவ்வளவு ராஜி கிடாக்கள்?
இதெல்லாம் இருபது கிலோ அந்த கணக்கில் இருக்கும்.
இருபது கிலோ வரும். ம் சரி, ஓகே, வாங்க அப்படியே போ. சொல்லாமா என்னம்மா? வாங்க அண்ணா, வாங்கியிருக்கீங்களா? விற்கா சொல்லாமா ஒரு தகவல்? ஆ வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, வாங்கியிருக்கு கோயிலுக்காண்டி.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி? கோயில் சூப்பர் கிடாவா இருக்க, ஜம்முன்னு இருக்கு.
ஆமா. சூப்பர்.
ஜா நயா. எந்த ஊர் கோயில் அண்ணாச்சி?
ஆ, நாங்குநேரி.
எந்த ஊர் கோயில்? நாங்குநேரி. என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
மே
ஒண்ணு நாலு இருக்கு.
மே மாதம்
இப்பவுமே வாங்கிட்டீங்களா? அப்போ கொஞ்ச நாள் வளர்த்து கொடுக்கணும்னா எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சு விலை?
வளர்க்குது. ஆமாம் ஆமாம். இது இருபத்தஞ்சி சொன்னாங்க, இருபதுன்னு முடிச்சு.
இருபது ரூபா. நீளம் நல்ல நீளம்னா சரியான நீளம்.
ஆமாம்,
ஓகே, இன்னும் ரெண்டு மூணு மாசம் வளர்த்தா கப்புன்னு உண்டாயிருமா?
வளர்த்த உண்டாயிரும்.
என்ன ரகங்கள் நினைச்சு இவ்வளவு நீளமா இருக்கா?
ஆ, நாட்டு ரகம் தான்.
என்ன ரகம் இது? நாடுதான்.
நாடு
செம்மறி வரத்து எப்படி இருக்கு ஓரளவுக்கு? இன்னைக்கு நிறைய இருக்கு.
நெய் நிறைய தான் இருக்கு.
எத்தனை கிடாயை பார்த்து இதை செலக்ட் பண்ணீங்க?
அது நிறைய பத்து போல செலக்ட் பண்ணோம். நல்லா விலையை மிஞ்சி போயிட்டு அதெல்லாம் அப்படியே இருக்கு.
இதுதான் விலை எல்லாம் அமைஞ்சுதுன்னா.
அமைஞ்சு அதெல்லாம் வாங்கியாச்சு.
சரி, ரொம்ப நன்றி அண்ணா.
சரி, ரைட்டு.
வாங்க, சூப்பர் சூப்பர் கிடாய்களா வந்திருக்கு. எல்லாம் சுத்த கருத்த கிடாய்கள் எல்லாம். கருப்பு அருப்புக்கோட்டை வியாபாரிகள் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. கருப்பு குட்டி வாங்கினாலும் இங்க வரலாம். கருத்த குட்டி, நாடு நாடு கிராஸ் எல்லாம் கிடக்குது. இதெல்லாம் வெள்ளாடு, எட்டயபுரம் கிடா.
ஐநூறுவா சேர்த்தடிங்க, ஐநூறுவா சேர்த்தடிங்க போட்டோம்.
என்னாச்சு?
வாங்க வாங்க, என்னாச்சு வெள்ளாட்டுல இறங்கிட்டீங்க?
சொல்லிட்டே சொல்லலையா?
ஆடுகள் எல்லாம் கொஞ்சம் மெலிவா இருந்த மாதிரி இருக்கா?
ஆ சொல்லுங்க.
வளர்ப்புக்கு ஆகுமா?
ஆ வளர்ப்புக்காகும்.
கொஞ்சம் மெலிவா இருந்த மாதிரி இருக்கா? தான் கண்டேன்.
மெலிவா இருக்கு, ஏறபாடு இல்லை.
இறப்பாடு இல்ல.
ம்
வாங்கும் போது சிலருக்கு இப்படி கொஞ்சம் லைட்டா மெலிவு தான் வாங்கணும் அப்படிங்காங்க.
ஆ மெலிவுல நல்ல. ஆமாம், நம்மள்ட்ட வந்து தேரும். வளர்ப்புக்கு நல்லா இருக்கும் அதுதான்.
நல்லா இருக்கும்ண்ணா.
ஆமாம் ஆமாம்.
எல்லாம் கன்னி ஆடுகளா? நயம். எவ்வளவு சொல்றீங்க ஒவ்வொரு ஆடும்?
ஒம்பது ரூபா சொல்லு.
ஒரு ஆடு ஒன்பது ரூபா தான்.
ஆமாம்.
பரவாயில்லையா? விலை குறைச்சு குறைச்ச மாதிரி இருக்கு.
ப ப பல் சேர்ந்தது தான்.
வயசுலாம் பல் சேர்ந்தது.
ஆமாம், அது ரெண்டு இதுக்கு வச்சுக்கலாம், ரெண்டு மூணு இதுக்கு
அப்படியா? சிலர் பல்லு சேர்ந்ததே நாலஞ்சு வருஷம் வளர்க்கலாம் அப்படிங்காங்களா?
வளர்க்கலாம். அது நம்ம போகிற பொறுத்து தான், வளர்க்கறத பொறுத்து தான்.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
ஆறாம் பண்ணு.
ஆறாம் மண்ணை.
ஆ
என்ன காரணம் செம்மறி ஆடு தான் கொண்டு வரீங்க? செம்மறியில இருந்து வெளில.
செம்பரி இப்போ டிமாண்ட் இல்லை, செம்பரி கிடைக்கல.
அப்படியா? இதுதான் சௌரியமா கிடைச்சா?
சௌரியம் இல்லை, இப்போ கிடைக்காததுக்கு வெள்ளாடு அவ்வளோதான்.
சரி, எப்படி இருக்கு இன்னைக்கு வியாபாரங்கள்?
பரவாயில்ல.
பரவாயில்ல, நல்ல சூப்பர். பல்லு எப்படி இருக்கு? ஓகே, நல்லா தானே இருக்குண்ணா? ஜம்முன்னு இருக்கா? இது கிடா குட்டியா? கருத்த கிடா குட்டியா?
ஆ இதுக்கு அடுத்த
கோயில் குளத்துக்கு ஆகும். வாங்க வாங்க. அப்படியா?
ஆமாம், அது பதிமூணு ரூபா இது.
இது எவ்வளவு அண்ணாச்சி கருத்த குட்டி? பதிமூணு ரூபா.
ஆமாம்,
இதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் சொன்ன மாதிரி இருக்கா?
கொடுத்துக்கலாம்.
கறி எத்தனை கிலோ இருக்கும்?
கறி பன்னெண்டு பதிமூணு கிலோ இருக்கும்.
பதிமூணு கிலோ இருக்குமா?
ஆமா, நல்லா திக்கான குட்டி தான்.
இப்போ பார்க்க சின்னதா இருக்கு.
பார்க்க சின்னதாக குட்டி, சுத்த கருப்பு கிடைக்காது.
நாட்டுக்குட்டி அப்படிதான் இருக்கும்னா? நாட்டுக்கிடாயினா?
ஆமா, இது பதினோரு ரூபா தான்.
சரி சரி. இது பதினொன்னா? இது அதோட பெருசா இருந்த மாதிரி இருக்கானா?
எது?
இல்ல அது இது
இது கொஞ்சம் இது கலர் கிடைக்கும், கருத்து கிடாய் கிடையாது.
ஹோய் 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 ஹோய். சரி சரி சரி. அதை அப்படியே பார்ப்போம்.
பெருநாள் நேரத்துக்கு சரியா இருக்கும். பெருநாள் நேரங்கள்ல
வாங்க, எல்லாம் கருத்த கருத்த கிடாய்களா வந்துருக்கு. சூப்பர் சூப்பர் கிடாய்கள்.
என்ன என்ன
பிடிக்குமா சொல்லுங்க. இது தம்பி, இதெல்லாம் எங்க எந்த ஊர்ல உள்ள இது கிடாய்கள்லாம்?
இது நம்ம ஊர்ல உள்ள கடை தானே.
எங்க திருநெல்வேலி இங்க உள்ள லோக்கல்ல உள்ளதானா?
ஆமா, ஆமா,
என்ன ரகங்கள்? நாடா கலப்பா?
நாடுதான்.
நாடுதானா? நீ கொஞ்சம் காது நீளமா இருந்த மாதிரி இருக்கா லைட்டா?
அது அப்படியே இருக்கும், நாடு தானே.
மிக்சடு தான்.
ஆமா,
சரி, எவ்வளவுமா சொல்றீங்க? சொல்லுத வேலை.
விலை ஓனர் தான் கேட்கணும், ஓனர் தான் கொண்டு போயிருக்காங்க.
அப்படியா?
ஆமா,
ஆ, எத்தனை கருத்த கிடா கொண்டு வந்தீங்க? எத்தனை வித்துச்சு?
கருத்த கடை ஒரு முப்பது கடை கொண்டு வந்தோம்.
எல்லாம் வித்துட்டு ஓ அங்க நிக்குதோ?
விற்காமாங்க நிக்கி. ஆமா,
ம். இல்ல கருத்த கடை வியாபாரம் பரவாயில்லையா இன்னைக்கு?
இன்னைக்கு சுமார் தானே, வியாபாரம் சுமார் தான்.
இன்னைக்கு வரத்து குறைவா தான் இருந்த மாதிரி இருக்கு.
இல்லை, இன்னைக்கு வியாபாரம் சுமார் தான், விற்கலண்ணே, கடை அப்படியே கிடக்கு.
நிக்குதுண்ணா. விலை எவ்வளவு காணும்? இது ஒரு பதினஞ்சு ரூபா சொல்லுவீங்களா?
ஆ, பன்னெண்டு சொல்லுவோம்.
பதினஞ்சு ரூபா ரேஞ்ச் வரும்.
ஆமா,
கறி பதினஞ்சு கிலோ இருக்குமா?
கறியா இருக்கும், பதினஞ்சு கிலோ இருக்கும்.
இருக்கும். எந்த ஊர் உங்களுக்கு?
தூத்துக்குடி தான்.
தூத்துக்குடி.
ஆமா.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. அப்படியே பார்ப்போம். இதெல்லாம் நாட்டாடுகள் எல்லாம் வந்திருக்கு. வாங்க அப்படியே பார்ப்போம். கருத்த கிடாய்கள். அண்ணாச்சி கருத்த கிடாயா கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமா ஆமா, சீசன் தொடங்கிட்டு.
சீசன் தொடங்கிட்டா? அப்படியா? ஆ, எவ்வளவு சொல்றீங்க? சொல்றதெல்லாம்
கருத்த கடை கருத்த கடை ஒரு கடாய் பதினஞ்சாயிரம்.
பதினஞ்சு ரூபானா கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்? பதினஞ்சு கிலோ இருக்குமா?
ஆமா இருக்கும், பதினஞ்சு கிலோ இருக்கும்.
இருக்கும்னா செம்மறி கிடா இது எவ்வளவு அண்ணாச்சி?
இருபது ரூபா சொன்னீங்க.
இருபது ரூபா நாட்டுக்கிடா. ஜம்முன்னு இருக்கு.
சண்டை கூட ஆகும்.
அப்படியா? வயசு எப்படி அண்ணாச்சி? பல்லு எல்லாம் ரெண்டு பல்லு கிடா தானே?
ரெண்டு பேரும்
கொம்பு எதுவும் உருவி விட்டுருக்குமோ? கொம்பு தோ உருவாமல் எப்படி இருக்குதுண்ணா?
இல்ல, ஒரு இல்லை.
வருவார்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்ல?
பதினெட்டு கிலோ வருங்க.
பதினெட்டு கிலோ வரும். எவ்வளோனா கொடுக்கலாம் வாய்ப்பு கடைசியா?
பதினேழு ரூபான்னு கொடுப்போம்.
பதினேழு எதிர்பார்க்கிங்க. கேள்விகள் எப்படி இருக்கு இன்னைக்கு?
வேலையும் பதினாறு வரைக்கும் கேட்டாங்க.
ஓகே, சுமார் தானே?
ஆயிரம் நிக்கி. ஆமாம்.
ம் சரி, ரொம்ப நன்றி. கொஞ்சம் வழிவிடுங்க. பொட்டு குட்டி ஆய்வு, பொட்டு குட்டி சூப்பர் சூப்பர் பொட்டு குட்டிகளா கிடக்கு. திறமை போல வாங்க வேண்டிய ஆள. எவ்வளவு சொல்றாங்க? ஏதாவது முடிஞ்சிட்டா பரவாயில்லையா? அவங்க கையில பிடிக்கலாம். எந்த ஊருக்குன்னு மட்டும் சொல்லுங்க. வாய் பக்கத்துல வச்சிருக்கேன். எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
ஆனையப்பபுரம்.
ஓகே. ஆ, இதெல்லாம் எதை நோக்கி வளர்க்க போறீங்க?
ஆ,
பக்ரீத்தை ஏம் பண்ணியா இல்லாட்டா எதை ஏம் பண்ணி?
பொதுவாக இப்போதைக்கு பொதுவாக பிடிச்சி வளர்க்குறோம், அவ்வளோதான்.
புதுசா வளர்க்கீங்களா? இதுக்கு முன்னாடியே நீங்க வளர்த்துட்டு இருக்கீங்க?
புதுசாக தான் இது பண்ணுறோம்.
புதுசா வளர்க்குறீங்க.
புதுசாக
எத்தனை மாசம் குட்டிகள் அண்ணாச்சி?
இது ஒரு மூணு மாதம் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். அதுக்குள்ளே இருக்கும். ரெண்டரை வாரம் மூணு மாதம் இருக்கும்.
எவ்வளவு சொன்னாங்க? எப்படி முடிஞ்சது விலை?
பதினாலு ஐநூறு சொன்னாங்க.
ஜோடி ஆ முடிஞ்சது பன்னெண்டு ஐநூறு.
ஆமாம், பன்னிரெண்டு ஐநூறு.
எப்படி இருக்கு விலை உங்களுக்கு?
ஓவராக தான் இருக்கு நிச்சய. குட்டியை விருப்பப்பட்டு பிடிக்கிறோம், அவ்வளோதான்.
ஆசைப்பட்டுன. எத்தனை எண்ணிக்கை இருக்குதுல?
இருபத்தி ஒன்று
இதுக்கு தீவனங்கள்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் அன்னைக்கு சொன்னீங்களா, அங்கே போய் வாங்கி ரெடி பண்ணிட்டோம்.
ஆ அப்படியா? எங்க எங்க வாங்குனீங்க?
ஒன் லாட்டுக்கு அனுப்பினீங்களா?
ஆமா ஆமா ஆமா, சைலேஜா?
நாங்கள் இப்போ ஆமாம், சைலேஜ் முத்தையாபுரத்துலேருந்து வாங்கியிருக்கோம். அதில் ரெடி பண்ணிட்டோம்.
ஆ ரெடி பண்ணிட்டீங்களா? Okay okay, super super. ஒரு மாசத்துக்கு ரொம்ப கவனம்.
ஓகே,
அது பரவாயில்ல, நத்திங்.
சரி அண்ணாச்சி.
ஆமா, குடல் புழு மருந்து கொடுத்துட்டு ஒரு பிபிஆர் ஒண்ணு போட்டு விட்டுருங்க.
ஆ,
பிபிஆர் ஊசி பிபிஆர் கண்டிப்பா போடணும்.
அப்படியா? சரி சரி
சரிங்களா? ரொம்ப நன்றி.
சரி அண்ணாச்சி.
சரி, ஏதாவதுன்னா நைட்டு கான்டாக்ட் பண்ணுங்க. என் நம்பர் யூடியூப்ல உள்ள உண்டு.
ஓகேண்ணே.
நைட்டு கான்டாக்ட் பண்ணுங்க, பேசலாம்.
ஓகேண்ணே.
சரி, ரொம்ப நன்றி. வாங்க வாங்க. கர்நாடகா ஆந்திரா கடாய்கள். அண்ணா வாங்கிட்டு போறீங்களா? நல்ல மட்டும் சொல்லுங்க, எவ்வளவு ரேட்டு, எவ்வளவு விலை வாங்கின விலை?
இதா இது ரெண்டு ஒம்பது
ஆ ரெண்டாயிரத்தி நூறா?
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம்.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம். மூவாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபா தான் வரும். கிடா குட்டியா பட்டை குட்டியா?
கிடாக்குட்டி கோயிலுக்கு.
என்ன காரணம் கொஞ்சம் விலை கூண்டமா இருக்கா?
நம்ம ரொம்ப ஓவராக தான் இருக்கு விலை.
மனசுக்கு பிடிச்சிருக்கோம்.
மனசு பிடிக்கணும் இல்லை, கோயிலுக்கு வாங்கிட்டு போகிறோம்ல, அதனால சரி.
கோயில் எப்போ ஃபங்க்ஷனு?
ஆடி மாதம் ஐக்குட்டு மகாராஜா கோயிலில்
ஓஹோ, கொஞ்ச நாள் வளர்க்கணுமா?
வழக்கம் ஒரு அஞ்சு எனக்கு தருவேன்.
எந்த ஊர் அண்ணாச்சி? எந்த ஊரு? தருவை. கருத்த குட்டிகள் நிலவரம் எப்படி இருக்கு இன்னைக்கு? வரத்து எப்படி இருக்கு?
கருத்து குட்டி வளர்த்தியாலும் நார்மலாக தான் இருக்கு, விலை தான் அதிகமாக இருக்கு.
விலை எப்படி இருக்கு? அப்படியா? உங்க மதிப்பு எவ்வளவு இது?
இது என்ன ஒரு ரெண்டு ஐநூறு கொடுக்கலாம், அவ்வளோதான்.
ஒரு ஐநூறு ரூபா விலை கூடானே? சரி, ரொம்ப நன்றி.
சரி.
ஹோய் ஹோய் ஹோய்.
சூப்பர் சூப்பர் கிடா, செங்குடா சரியா இருக்கு. செங்குடாய்கள் பெரிய பெரிய கடை. கொம்பு பாருங்க, எவ்வளவு பெரிய கொம்புன்னு சொல்லி. ஆமா, கொம்புக்கு தான் மதிப்பு. பயங்கரமா இருக்கு. பெரிய கடை, எட்டயபுரம் கடாய்கள். தகவல் சொல்லலாமா? ரெடியா?
கிடாய் பிடிக்கிறதா கஷ்டமா?
அண்ணாஜி, எந்த ஊர்ல கடை அண்ணாஜி?
கிடா கோயில்பட்டி.
கோயில்பட்டி கிடாய். ஓகே, சூப்பரா இருக்கா? சந்தைக்கு வந்து எல்லாம் டாப்பா இருக்குமா?
ஆமா
எம்முன்னு இருக்கு. ஓகே, ரெண்டு உங்களுக்குள்ளதானா?
ஆமா, ரெண்டும்.
எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி? இது
ரெண்டு கடை அறுபதாயிரம் ரூபா சொன்னேன்.
முப்பது முப்பது அறுபது. ஓகே, இது என்ன ரகங்கள் எல்லாம்?
கொடியாட்டு கடை.
கொடியாட்டம் கிடாய். உடனே அடிச்சதா அடிக்கலையா?
கொடை அடிக்காது, ஆட்டுக்காகும்.
ஆட்டுக்கு ஆகுமா? ஆட்டுக்கு ஆகும். எவ்வளோனா கொடுக்கலாம் கடைசி ஏதாவது?
ஐம்பத்தஞ்சுனா கொடுக்கலாம்.
ரெண்டு சேர்த்துனா கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
ரெண்டு
ரெண்டு சேர்த்து அப்போ
எழுபது கிலோ வரும்.
வருமா?
வரும். ஒரு கடை முப்பத்தஞ்சு கிலோ வரும்.
ஆ வரும்.
முப்பத்தஞ்சு கிலோ வரும்.
சரி சரி. எப்படி இருக்கு அண்ணாச்சி கிடாய் வியாபாரம் அன்னைக்கு எப்படி இருக்கு? எப்படி கேட்கறாங்க?
வளர்ப்பு கடை வியாபாரம் கொஞ்சம் கம்மி தான்.
அப்படியா? சுமாரா தான் இருக்குண்ணா. ஏய், வரத்து கொஞ்சம் குறவா இருந்த மாதிரி இருக்கலாம்.
பொடி குட்டி தான் விற்கி, பெரிய பெரிய கடை விற்கல.
விற்கலாண்ணா. கோயில் சீசன் ஆரம்பிச்சுக்கலாம் இல்லையா?
இன்னும் ஒரு வாரம் ஆகும். ஒரு ஒரு நாலு நாளாக தான் ஆகும்.
ஓ, ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சா இழுக்கும்ண்ணா. சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி. லைவ் வாங்க அப்படியே பார்ப்போம். சூப்பர் சூப்பர் கடாய்களா இருக்கு. இதுல ஆந்திரா கடாய், கர்நாடகா கடாய், செம்மறி தொடங்கிட்டு செம்மறி வியாபாரங்கள் தொடங்கிட்டு இதுல இருந்து செம்மறி தான் இனிமே நிறைய செம்மறி தான் கிடக்கும். குட்டி ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மறி செம்மறி எல்லாம் நாடு எட்டயபுரம் எல்லாம் முடிஞ்சு ஏத்துறாங்க. எல்லாம் கிராஸ் குட்டிகள். எட்டயபுரம் கிடையாது, எட்டயபுரம் இதெல்லாம் கிராஸ், நாடு கிராஸ். அப்படியே பார்ப்போம். மயிலம்பாடி எல்லாம் முடிஞ்சு ஏத்துறாங்க. சரி, செம்மறிகள் நல்லா வந்திருக்கு, நிறைய வருது. பொடி பொடி குட்டிகள் ஏகப்பட்டது. நல்லா வாங்க, வாயா திறக்க மாட்டீங்களா? எல்லாம் காய்த்தாரி குட்டிகள் வாழைப்பக்கம் ஜம்முன்னு இருக்கும். ஆமா, ஆனா செம்மறி இன்னைக்கு வரத்து ரொம்ப மாதிரி இருக்கு. ஏகப்பட்ட செம்மறி ஜம்முன்னு இருக்கு. அப்படியே பாத்துக்கலாம் நீங்க. இங்க லைவ் போகாம அந்த உலகம் ஃபுல்லா பாக்கலாம்.
முதலாளி வாங்க. எட்டயபுரம் பொட்டு கிடாய், பொட்டு கிடாய் ஆட்டுக்கு ஆகும், ஜாமுன்னு இருக்கு. இதெல்லாம் நேத்தே வந்து நினைக்க அப்படியே படுத்து கிடக்கு. ஆமா வாங்க, ஒரு தகவல் சொல்லுங்க. சரி, அப்ப இங்க வாங்க, பின்னாடி வாங்க, இங்க வாங்க. சந்தைக்கு வந்து இல்ல டாப்பு எட்டயபுரம் கடை கையில பிடிச்சிருங்க.
கையெல்லாம் பிடிச்சி ரொம்ப இதாயிராம.
சாப்பு டாப்பு எட்டயபுரம் கிடா பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. அண்ணாச்சி ஆட்டுக்கு ஆகுமா இது?
ஆட்டுக்கு நாலு பல்லு கிடா, அதுக்காக கறி கடை கொடுக்க கறி கடைக்காரனே முப்பது முப்பத்தஞ்சு கிலோ நாற்பது கிலோ இருக்குங்காங்க.
அப்படியா?
முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்லுதோம்.
முப்பத்தி அஞ்சு.
ஆமா, இருபத்தி ஏழு வரைக்கும் கேட்காங்க.
ஆ வந்துட்டு இருபத்தி ஏழு வரைக்கும்ண்ணா.
ஆமா.
ஆ அண்ணா நல்லா இருக்காண்ணா.
ஆ, நாலே பல்லுதான்,
நீளம் நாலு பல்லு தான், கலரும் இதுவும்.
ஆமா, ஆட்டுல கிடந்தா ஒரு ஐம்பது ஆட்டுல கிடந்தா கிடா தான்.
ஏற்கனவே ஆட்டுல கிடந்தே தானோ? எத்தனை ஆடு இருந்தா ஒரு கிடா தேவைப்படும் அண்ணாச்சி?
எத்தனை ஆடு இருந்தாலும் ஒரு ஐம்பது ஆடு இருந்தாலும் ஒரு கிடா இந்த ஒரு கிடா போட்டா போதும்.
போதுண்ணா.
ஆ ஆ, குட்டி கண் கண் இறங்கும்.
தவப்ப மாதிரி பிறகும், இறங்கும். ஒரிஜினல் எட்டாயிரமா மாறும்.
ஆமா,
இந்த குட்டிகள்லாம் எப்படி அண்ணாச்சி வேலை இன்னைக்கு?
இன்னைக்கு இந்த வீட்டுல இன்னைக்கு சௌரியம் தான்.
ஆ
இன்னைக்கெல்லாம் இது ஏழு ரூபா எட்டு ரூபாய்க்கு வெளியே கொடுத்தா இன்னைக்கு ஆறாயிரம் ரூபா ஆறு ஐநூறு தான் கொடுத்துருக்கு.
ஜோடி அப்படியா? முடிச்சிட்டோம்.
ஆமா, முடிஞ்சிச்சு.
கிடாவா பெட்டையா?
கொட்டையும் கிடக்கு, கிடா குட்டியும் கிடக்கு.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் இல்லை ஒண்ணு இல்லை?
எல்லாம் அஞ்சு கிலோ, நாலரை கிலோ, ஆறு கிலோ அப்படி இருக்கு.
வளர்ப்புக்கு போதா இப்ப கறிக்கு தான் போதா?
இது கறிக்கு கடைக்கு தான் போகுது.
கறி எப்படி இருக்கும் அண்ணாச்சி? ரொம்ப பொடிசா இருக்கா?
ஆ, எல்லாம் கறியா இருக்கு. ஒரு கொதியில அவிஞ்சிரும்.
பிராய்லர் மாதிரி இருக்கும்ண்ணா.
ஆ, இது பூரா நாட்டு குட்டி இல்ல,
வச்ச உடனே வந்துருவோண்ணா. ஓ, டேஸ்ட் எப்படி இருக்கும் நாடு?
டேஸ்ட்ல இதான் ஃபர்ஸ்ட்.
நயம்.
ஆ, நயம் சரக்கு.
ஓகே, மக்கள் இதான் விரும்புதாங்கண்ணா. இல்ல எந்த ஊர்ல குட்டிகளா அண்ணாச்சி?
இது பூரா நம்ம பண்ணமரை சாத்தான்குளம், தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளது.
தூத்துக்குடி. தூத்துக்குடி தூத்துக்குடி மாவட்டம்ண்ணா. ஓகே சரி. நீங்க எப்படி இருக்கு செம்மறி வியாபாரம் எப்படி இருக்கு அண்ணாச்சி?
இன்னைக்கு இது இன்னைக்கு சந்தை கொஞ்சம் சுமார் தான்.
அப்படியா?
இன்னைக்கு சுமாராக தான்.
எதிர்பார்த்த மாதிரி இல்லைண்ணா.
எதிர்பார்த்த மாதிரி இல்லை.
ஆனா வரத்து எப்படி நிறைய வந்த மாதிரி இருக்கு செம்மறி.
வரத்து கம்மி இல்லை இன்னைக்கு.
அப்படியா?
ஆ, இன்னைக்கு வரத்து கம்மி.
மற்ற நாட்கள் இதோட கூடுதல் வருங்களா?
இதோட கூட்டினா கூட்டல நானே வந்து ஐம்பது அறுபது குட்டி கொண்டு வரோம். இன்னைக்கு பது இருபது குட்டி தான் கொண்டு வந்துருக்கேன். ஆ, பட்டிக்காட்டுல வாங்குறதுக்கு இப்போ விட்டு தரமாட்டாங்களா?
எப்படி பட்டிக்காட்டுல வாங்க முடியுதா உங்களால?
ரெண்டு நாள் கொஞ்சம் வளர்ப்பு கிளப்பு கொஞ்சம் வித்துச்சு, இப்போ விற்க மாட்டேங்குது. வளர்ப்புகள்லாம் வாங்கிட்டானுன்னா அந்த வியாபாரம் கொஞ்சம் சு சுமாராகுது.
அது அழகா இருக்க பொட்டுக்குட்டி. அதெல்லாம் உள்ள கிடக்கு வண்டியில முடிச்சுட்டு அதெல்லாம் முடிஞ்சு வாங்கி போட்டுருக்காங்க.
ஆ ஆமா, அது பூரா அது ஜோடி எட்டு ரூபா.
அங்க உள்ள கிடக்கு வண்டியில எட்டு ரூபா தானே?
ஆ ஆ, கலர்ல இருக்கு.
கலர் அழகா இருக்கு. ஆனா பால்குடி உள்ள உள்ளதும்
ஆ, பால்குடி மாப்பிள்ள இருக்கு.
பப்புல கலரா இருக்குண்ணா.
ஆ, அதெல்லாம் அஞ்சரை கிலோ ஆறு கிலோ.
அது வளர்ப்புக்கு போதா? அதுக்கு வளர்ப்புக்கு நல்லா இருக்குல்ல கலர்னா.
ஆ, வளர்ப்புக்கு தான் போகுது. ஆமா. ஆ,
சரிண்ணா, ரொம்ப நன்றி, thank you.
ரைட்.
கேட்கறதுக்கு வேணா வர முடியல ஐயா.
வார வார வார
ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கி தரேன் ஐயா, வாங்க.
வார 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 வார. சூப்பர் சூப்பரா இருக்கு, ஜம்முன்னு இருக்கு. கூட்டம் நல்ல கூட்டம், ஜம்முன்னு செழிப்பா இருக்கு சந்தை. தாத்தா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வாங்க வண்டிங்க.
வாங்க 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 ஐயா வாங்க. அப்புறம்
ரெண்டு கிழட்டாடெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க இன்னைக்கு.
ஆமையா ஆமையா ஆமையா.
எவ்வளவு சொல்றீங்க?
ஒன்பது ரூபா சொன்னேன் ரெண்டு ஆடும்.
ஆ, ரெண்டு ஆடும்
ஒன்பது ரூபா சொன்னேன்.
நாலாயிரத்தி ஐநூறு தானா?
ஆமா ஆமா ஆமா. ஆ.
நாலாயிரத்தி ஐநூறுனா என்ன நோய்க்கு உண்டா? இல்ல நல்லா தான் இருக்கா?
நோயெல்லாம் கிடையாது.
கறிக்கு ஆகுங்களா?
ஆ, கறிக்காகும்.
ஜம்முன்னு இருக்கு. கறி எத்தனை கிலோ இருக்கும் ஒண்ணு இல்லையா?
கறி இருபது கிலோ வரும் ரெண்டும்.
ரெண்டு சேர்த்து.
ரெண்டும் சேர்த்து இருபது கிலோ வரும்.
ஆ, இப்போ வாங்குறவங்களுக்கு லாபம் தானே இல்லையா?
ஆ.
ரொம்ப கரெக்டா இருக்கு. எப்படி இருக்கும்? முத்திருமோ இல்லையா?
இல்லை, ஆடு நாறு பல்லு புறா புருவ புருவத்தரம் கொஞ்சம் மெலிவு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
அப்படியா?
ஆமாம்.
ஆ, எந்த ஊர்ல உள்ளது தாத்தா?
தேவர்குளம்.
எட்டயபுரம்.
ஆமாம்.
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
ரெண்டு தான் கொண்டு வந்தேன் இன்னைக்கு.
விக்குது. ஆடு வியாபாரம் சுமார் தானோ? விலையும் குறைச்சி தானே சொல்றீங்க இன்னைக்கு.
ஆமாம்,
ஒரு கிலோ கறி நானூறு ரேஞ்ச் விழுமா நீங்க சொல்ற ரேட்டு பார்த்தா?
அவ்வளோதான் வரும்.
அவ்வளவுதான் விழுவும். அதை விட கேட்க மாட்டேங்காங்கண்ணா.
ஆ.
ம் சரி, உங்களுக்கு எந்த ஊர் கரெக்டா?
சுப்பையாபுரம்.
சுப்பையாபுரம், கயத்தார் பக்கமா?
இல்லை, தேவர்குளம் பக்கம்.
தேவர்குளம் பக்கம்.
தேவர்குளம் பக்கம் சுப்பையாபுரம்.
ஓகே. வயசு என்னாச்சு உங்களுக்கு?
வயசு எண்பதாச்சு.
உண்மையிலையா?
ஆமாம்.
ஆ, என்ன சாப்பாடு சாப்பிடுறீங்க? நாங்களும் உங்களே மாதிரி எண்பது வயசு வரை வாழைக்கு தான்.
சாப்பாடு இருபத்தோரு நவதானியமும் சாப்பிட்டோம். இப்போ இந்த ஒரே சாப்பாடு வந்து முட்டு வலி தாங்க முடியல.
அப்படியா?
ஆமா ஆமா ஆமா, என்ன செய்ய?
ஆ, எண்பது வயசுலயும் இப்படி அழகா நடக்கீங்க, சந்தைக்கு வந்துருந்தீங்க.
ஆமா ஆமா.
ஆ, ஆ, ஆ. சரி, ரொம்ப நன்றி.
நன்றி.
வாரம் போயிட்டு வரோம். இந்த வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. கடாய்கள் சூப்பர் சூப்பர் கடாய்கள் வியாபாரம் நடந்துகிட்டே இருக்கு. சரி வாங்க, அப்படியே போவோம். ஹோய் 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 ஹோய். இல்ல ஆந்திரா குட்டிகள், ஆந்திரா குட்டிகள், ஆந்திரா குட்டிகள், ஆந்திரா குட்டிகள், கிடா குட்டிகள்.
ஆ ஜம்முன்னு இருக்கு. சந்தைக்கு வந்து அழகான பொட்டு குட்டி தான். ஹோய் ஹோய் ஹோய், பொட்டு குட்டிலாம் முடிஞ்சிட்டு நினைக்கிறேன். முடிஞ்சு வண்டியில ஏத்திட்டாங்க. இது பரவாயில்ல, ரொம்ப பால்குடி மப்பு இல்ல, வளர்ப்புக்கு ஏத்த பருவம் சூப்பரா இருக்கு. பால்குடி மப்பு இல்ல. ஆனா எந்த ஊர் போகுது இது?
வியாபாரி வாங்கியிருக்காரு.
வியாபாரி வாங்கியிருக்காங்கண்ணா. ம், வாங்கினா இப்படிதான் வாங்கணும், ரொம்ப பொடிசா வாங்கிடக்கூடாது. கொஞ்சம் பெருசா இருக்கு. இதெல்லாம் மேய்ச்சல் உள்ள குட்டி. மேய்ச்சல் உள்ள குட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பளபளன்னு இருக்காது. ரொம்ப பளபளப்பு குட்டினா பால்குடி மப்புல இருக்குன்னு அர்த்தம். நம்ம ஒரிஜினல் எட்டயபுரம் குட்டிகள் சூப்பரா இருக்கு. வளர்த்தா கண்டிப்பா லாபம் கிடைக்கும். குட்டி அஞ்சு ரூபா ஆறு ரூபா, அஞ்சு ரூபால இருந்து ஆறு ரூபாய்க்குள்ள இருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு குட்டியோட விலை இன்னைக்கு. அஞ்சு, அஞ்சு ஐநூறு, ஆறு ரூபா, அந்த மூணுல ஒண்ணு இருக்கலாம். சரி, குருமலை ஆடுகள் இதெல்லாம் சூப்பர் சூப்பர் ஆடுகள். குருமலை வாங்க, எல்லாம் ஆடுகள், குடி குடி குட்டிகள்.
ஏன்னா ரேட்டு கடுமையா இருக்கு உங்க சேனல்ல சொல்லுங்க.
வாங்க.
நீங்க சார் ரேட்டு கம்மின்னு சொல்லியிருக்கீங்க.
அப்படியா?
ஆமா, என்ன அந்த ரேட்டு தீயா இருக்கு.
அறுநூறு வேண்டாம். போட்டு குட்டிக்கு ஐம்பது ரூபாய்.
அப்படியே அவன் அடிச்சு முடியல.
ஒண்ணு போட்டு போட்டு குடுக்க குட்டி
அதை ஒண்ணும் கழிக்க மாட்டேன். நான் ஒத்த குட்டி கழிக்க மாட்டேன். பிறகு
ஒரிஜினல் பொட்டுக்குட்டி, ஒரிஜினல் பொட்டுக்குட்டி
வைக்கிறீங்களா? கொண்டு போய் குட்டி
ஆளை ஆளை பொறுத்தான் சொல்லணும்.
அதெல்லாம் முடிஞ்சிட்டு அதான் ஒரிஜினல் நல்லா இருக்கு.
இந்த குட்டி விற்கலாம். நான் இப்போ பதினோரு ரூபாய்க்கு பத்து குட்டி குட்டி வாங்கி ஊட்டி
கலர் நல்ல கயத்தார் குட்டிகள்,
ஜோடி
அங்கதான் கொண்டு போகணுமா?
கயத்தார் உள்ள குட்டியா?
ஜோடி பன்னெண்டு ஐநூறு முடிஞ்சு.
ஜோடி பனிரெண்டு ஐநூறா? விலை கொஞ்சம் ஏறுதான்.
எண்ணிக்குவாங்க, இறக்கும்போது எண்ணிக்குவாங்க. அண்ணா.
முப்பத்தஞ்சு எண்ணிக்கை இருக்கா? ஜோடி பன்னெண்டு ஐநூறு.
முப்பத்தஞ்சு குட்டி பன்னெண்டு ஐநூறு.
யார் உங்களுக்கா?
பன்னெண்டு ஐநூறு. ஆமா.
யாருக்கு முடிஞ்சு போகுது அண்ணாச்சி?
என்ன
அப்படியா? வேறயா? உங்களுக்கு இல்ல.
ஆ வேற நம்ம ஆமாதான்.
அப்படியா? ம் ம். நல்ல கலர் குட்டி, வளர்ப்புக்கு சூப்பரா இருக்கும், ஜம்முன்னு இருக்கும்ண்ணா. அதுவும் பொட்டுக்குட்டி தான். அது கலப்பு கொஞ்சம் நல்ல பொட்டுக்குட்டி வியாபாரங்கள், எட்டயபுரம் குட்டிகள் இப்படியும் வாங்கலாம். நல்லா பெருசா இருக்கு. சரி, இதெல்லாம் நாட்டுக்குட்டிகள். சரி, ரொம்ப நன்றி.
சரியான.